ஆரம்பத்துல அசிஸ்டன்ட் டைரக்டரா வேலை பார்த்து அதுக்கப்புறமா மிகப்பெரிய ஹீரோவா அவதாரம் எடுத்த பிரபலங்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ரவி மோகன். நீங்க எல்லாருமே ஜெயம் ரவி 2003ஆம் ஆண்டு ஜெயம் படத்துல ஹீரோவா நடிச்சதுக்கு அப்புறமா தான் தமிழ் சினிமாவுல நுழையிறார் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா அது கிடையாது. அந்த படத்துல நடிச்சதன் மூலமா தான் ரவி அப்படின்ற பெயர் ஜெயம் ரவியாவும் மாறிச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் எடிட்டர் மோகனோட மகன், டைரக்டர் ராஜாவோட தம்பி அப்படின்ற பெயர் மட்டும்தான் ரவி மோகனுக்கே இருந்துட்டு வந்துச்சு. இவர் ஜெயம் படத்துல ஹீரோவா நடிக்கிறதுக்கு முன்னாடியே 2001ஆம் ஆண்டு வெளிவந்த கமலோட ஆளவந்தான் படத்துல அசிஸ்டன்ட் டைரக்டரா வேலை பார்த்திருக்காரு. ஆளவந்தான் படத்தை டைரக்ட் பண்ணது சுரேஷ் கிருஷ்ணா. கண்டிப்பா இவரை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இவர்கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டரா வேலை பார்த்தவர் தான் ரவி மோகன். அதுக்கப்புறமா தான் ஹீரோ ஆகணும் அப்படின்ற ஆசையில தன்னோட அப்பா மூலமாவும் அண்ணன் மூலமாவும் ஜெயம் அப்படின்ற படத்துல கமிட் ஆனாரு ரவி மோகன். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விஷால். விஷால் அசிஸ்டன்ட் டைரக்டரா வேலை பார்த்திருக்காருன்னு இங்க நிறைய பேருக்கு தெரியாது. எல்லாருமே என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா 2004ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன ஒரு ரொமான்டிக் த்ரில்லர் படம் தான் செல்லமே. இந்த படத்தின் மூலமா தான் விஷால் தமிழ் சினிமாக்குள்ள நுழையிறாருன்னு. ஆனா அது கிடையாது. விஷாலோட அப்பா தெலுங்கு இண்டஸ்ட்ரியில மிகப்பெரிய ஆளு. அதன் மூலமா தான் விஷாலுக்கு சினிமா வாய்ப்புகளும் வர தொடங்கிச்சு. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இரும்பு திரை படத்துல விஷாலும் அர்ஜுனும் பயங்கரமா ஆக்ட் பண்ணிருப்பாங்க, உங்களுக்கு தெரியும். ஆனா இவங்களோட பாண்டிங் அப்ப ஆரம்பிச்சது கிடையாது. 2001ல நடிகர் அர்ஜுன் டைரக்ட் பண்ணி நடிச்ச படம் தான் வேதம். இந்த படம் அந்த டைம்ல ஒரு ஆவரேஜ் ஹிட், ஒரு ரொமான்டிக் டிராமா படமா இது வெளியாகிச்சு. இந்த படத்தை அர்ஜுன் தான் டைரக்ட் பண்ணிருப்பாரு. அவருக்கு அசிஸ்டன்ட் டைரக்டரா விஷால் வேலை பார்த்திருக்காரு. அதே மாதிரி அர்ஜுன் டைரக்ட் பண்ண இன்னொரு படம் தான் ஏழுமலை. இந்த படம் 2002ல ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துலயும் அர்ஜுனோட டீம்ல அசிஸ்டன்ட் டைரக்டரா வேலை பார்த்திருக்காரு விஷால். இப்படி ரெண்டு படத்துல அசிஸ்டன்ட் டைரக்டரா வேலை பார்த்ததுக்கு அப்புறமா தான் 2004ல செல்லமே பட வாய்ப்பு விஷாலுக்கு கிடைச்சிச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சித்தார்த். சித்தார்த் ரீசெண்டா நடிச்ச 3 BHK படம் சும்மா சக்கப்போடு போட்டுட்டு இருக்கு. ஆனா பல வருஷங்களுக்கு முன்னாடி அவர் ஃபேமஸ் ஆனது 2003ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன பாய்ஸ் படம். இந்த படத்துல அவர் கமிட் ஆனதுக்கு மிக முக்கிய காரணமே மணிரத்னம் தான். அந்த டைம்ல நம்ம தமிழ் சினிமாவுல ரெண்டு பெரிய டைரக்டர் அப்படின்னா மணிரத்னம் மற்றும் சங்கரை சொல்லலாம். சங்கர் பாய்ஸ் படத்தை டைரக்ட் பண்றதுக்கு முன்னாடி மணிரத்னம் கிட்ட ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரா சின்ன பையனா வேலை பார்த்துட்டு இருந்தவர் தான் சித்தார்த். உங்க எல்லாருக்குமே மணிரத்னத்தோட கன்னத்தில் முத்தமிட்டால் படம் ஞாபகம் இருக்கும். அந்த படத்துல அசிஸ்டன்ட் டைரக்டரா வேலை பார்த்திருக்காரு சித்தார்த். அதுக்கப்புறமா பாய்ஸ் படத்தை டைரக்ட் பண்ணும்போது சங்கர் புது முகங்களோட ரொம்ப சின்ன பசங்க வேணும்னு தேடிட்டு இருக்கும்போது தான் மணிரத்னம் டீம்ல இருந்து பாய்ஸ் படத்துல கமிட் ஆனாரு சித்தார்த். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சசிகுமார். நம்ம தமிழ் சினிமாவுல எனக்கு ஆல் டைம் பெர்ஃபார்மரா எப்பவுமே பிடிக்கக்கூடிய மனுஷன் இவர். இவர் எந்த படத்துல நடிச்சாலும் சரி அதுக்கு ஏற்ப பண்ணக்கூடிய கேரக்டரை மாஸ் பண்ணிருவாரு. ஆனா இது எல்லாத்துக்கும் ஆரம்ப புள்ளி எது தெரியுமா? சேது படம். நம்ம தமிழ் சினிமாவுல சேது படத்தின் மூலமா தான் ஆள் அடையாளமே தெரியாம சசிகுமார் உள்ள நுழைஞ்சாரு.
சேது படத்துல பாலாவுக்கு அசிஸ்டன்ட் டைரக்டரா வேலை பார்த்தவர் தான் சசிகுமார். அங்கிருந்து அப்படியே அமீர் மற்றும் ராமோட கனெக்ஷனும் சசிகுமாருக்கு கிடைக்குது. அதன் மூலமா அமீர் மற்றும் ராமோட படங்கள்லையும் அசிஸ்டன்ட் டைரக்டரா வேலை பார்த்திருக்காரு சசிகுமார். அதுக்கப்புறமா தான் 2008ல நம்ம ஏன் தனியா ஒரு படத்தை டைரக்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு கல்ட் கிளாசிக் ஃபில்மா இருக்கக்கூடிய சுப்பிரமணியபுரத்தை டைரக்ட் பண்ணி அவரே ஹீரோவாவும் நடிச்சாரு. ஸோ பாத்துக்கோங்க, சசிகுமார் ஒன்றும் சாதாரணமா ஈஸியா ஒரு படத்தை டைரக்ட் பண்ணல. அதுக்கு முன்னாடி மிகப்பெரிய 3 ஜாம்பவான்கள் கூட வேலை பார்த்திருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கார்த்தி. கண்டிப்பா இந்த விஷயம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. சிவகுமாரோட மகன் கார்த்தி அப்படின்ற ஒரே ஒரு அடையாளத்தினால மட்டும் இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஆளா கார்த்தி இல்ல. சினிமாவுல தன்னோட பயணத்தை ஆயுத எழுத்து படத்துல இருந்தே ஆரம்பிச்சிட்டாரு. அந்த டைம்ல சூர்யா, சித்தார்த்லாம் ஹீரோவாவே நடிச்சிட்டு இருந்தாங்க. கார்த்தி அப்ப வரைக்கும் மணிரத்னத்தோட ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரா மட்டும்தான் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. ஆயுத எழுத்து படத்துல ஒரு காலேஜ் ஸ்டூடெண்டா ஒரு சின்ன போர்ஷன்லயும் வந்திருப்பாரு கார்த்தி. அதுக்கப்புறமா தான் பருத்திவீரன் படத்துல ஹீரோவா நடிக்கக்கூடிய வாய்ப்பே கிடைச்சிச்சு. அதுக்கப்புறமா மணிரத்னத்தோட டைரக்ஷன்லயே காற்று வெளியிடை படத்துலயும் நடிச்சிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.